அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய நாட்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 17/1/2025 வெள்ளிக்கிழமை, 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, 17/3/2025 திங்கட்கிழமை, 16/4/2025 புதன்கிழமை, 16/5/2025 வெள்ளிக்கிழமை, 14/6/2025 சனிக்கிழமை, 14/7/2025 திங்கட்கிழமை, 12/8/2025 செவ்வாய்க்கிழமை, 10/9/2025 புதன்கிழமை, 10/10/2025 வெள்ளிக்கிழமை, 8/11/2025 சனிக்கிழமை, 7/12/2025 திங்கட்கிழமை மற்றும் 8/12/2025 செவ்வாய்க்கிழமை. டிசம்பர் மாதத்துல 2 நாட்களுமே சதுர்த்தி திதி வருது. இந்த பதிவு மட்டுமல்லாம 2025ஆம் வருடத்துல வரக்கூடிய முக்கிய நாட்களோட பதிவை நம்ம பதிவு செய்திருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.